வணக்கம் Cheyyaru Balu sir, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கார்த்திக் சார். நல்லா இருக்கேன் சார்.
vijayakanth இறந்தது தான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ட்ரெண்டான ஒரு அவருடைய சமாதியில் போயிட்டு விழுந்து கும்பிட்றது அப்படின்றது தான் ஒரு ட்ரெண்டான விஷயமா இருக்குது. நடிகர்கள் நிறைய பேர் வரல, நம்ம பேசியிருக்கோம். இன்றைக்கும் வரைக்கும் நடிகர்கள் வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. மக்கள் அங்கே வந்து எப்போவுமே அது ஒரு கூட்டமாக அவங்க போய் பார்க்குறது, அன்னைக்கு பார்க்க முடியாதவங்கலாம் போய் சமாதியில் சாமி கும்பிட்றது, அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் நடிகர்கள் வந்து இப்போ ஒவ்வொருத்தராக போயிட்டு இருக்காங்க. நம்ம கடந்த சில நாட்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். சிவகுமார், கார்த்தியும் ஒன்றா போனாங்க. அப்புறம் அடுத்த நாள் சூர்யா வந்தார். அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அருண் விஜய் வந்தார். அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்திருக்காங்க. சிவகார்த்திகேயன் வரைக்கும் இன்னைக்கு வந்து போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. சிவகார்த்திகேயன் வீட்டுக்கே போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நடிகர்களாக வந்துகிட்டு இருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அவங்க ஒவ்வொருத்தரும் பேட்டி கொடுக்குறதெல்லாம் பார்த்தா நமக்கு வந்து ஒரு பக்கம் சிரிப்பாக இருக்குது, இன்னொரு பக்கம் ஏன் இதெல்லாம் பேசுறீங்க அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா சூர்யா அவர்கள் பேசுனது ரொம்ப கதறி அழுது ஒரு மாதிரி ஆகிட்டார் சூர்யா அவர்கள். கார்த்தியுமே ரொம்ப ஒரு மாதிரி அழுதுகிட்டே தான் பேசினார். சிவகுமார் அவர்கள் பேசினதை நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஐஸ்வர்யா ராஜேஷ் எப்படிலாம் நீங்கள் வந்து பேட்டியெல்லாம் எடுக்கணும், கேள்வியெல்லாம் கேட்கணும் அப்படின்றது ஒரு லெசனாகவே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப லாங்கில் ஒரு ஷூட்டிங்கில் இருந்தாங்க, அவங்களால வர முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ரொம்ப லாங்கு, அட்ரஸ்
ரொம்ப லாங்கு, வரவே முடியாத தூரம் அப்படின்ற அளவுக்கு இருந்தாங்க. வேற ஏதோ பாண்டிச்சேரின்னு நினைக்கிறது, இங்கே இல்லை, வேற ஏதோ ஒரு பாண்டிச்சேரியில் மேபி இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
பிரான்ஸில் இருக்கிற பாண்டிச்சேரி. ஆமாம்.
இது எப்படி பார்க்குறீங்க? இந்த நடிகர் நடிகைகள் வரதையும் அவங்க வந்து vijayakanth அவர்களோட அந்த சமாதியில போயிட்டு இது சாமி இது மாதிரி இது பண்றதும் இது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த ஐஸ்வர்யா ராஜேஷ்லேருந்தே நான் தொடங்கிறேன் நான் வந்து. ஏன்னா ரொம்ப தூரம்னு சொல்லிட்டீங்க நீங்கள். ஒரு நகைக்கடை இல்லை ரைட் சொல்கிறாங்க, கீழே கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க.
நான் சொல்லலை சார், அவங்க சொல்றாங்க. ம்
ஒரு நகைக்கடை திறந்து வைக்கிறாங்க, அங்கே மீடியா வந்து கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் ஏன் vijayakanth அவர்களுடைய இறுதி இதுவுக்கு நீங்கள் போகலை அப்படின்னா, இது கேள்வி கேட்குற இடமா அப்படின்றாங்க.
ம்
ரைட், ஓகே, சரி, போகணும்னா இப்பயாவது போயிருக்கலாமே, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து எதோ ஏதோ கிளாஸ் எடுக்கிறாங்க. இந்த நடிகை வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. அப்புறம் பார்த்த உடனே திடீர்னு நான் வந்து அந்த நேரத்தில் பாண்டிச்சேரியில் இருந்தேன், இதை தான் நீங்கள் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமா,
இந்த தூரம் இருக்குது புதுச்சேரி. இப்படி வந்து சைக்கிள் கால் இப்படி எடுத்தோம்னா கூட சைக்கிள்லேயே ஆரியா போயிடுவார், தெரியும் இல்லைங்களா?
ஆரியா போயிடுவாரு.
ஆரியா போயிட்டார், நம்மளால முடியாது, ஆரியா குயிக்காக போயிடுவார். நாம் ஒரு 2 நாள் ஆகும், இல்லை ஒரு நாள் ஃபுல்லாக ஆகும். அப்படி மரக்காணம், கல்பாக்கம், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போய் ஆரோவில்ல போய் தொட்டுடலாம் நம்ம. இங்கே இருக்குது. இதுக்கு ஒரு கதை. நான் வந்து பாண்டிச்சேரியில் இருந்தேன். ஒட்டு மொத்தமாக இவங்க வந்து புத்தாண்டு கொண்டாட்டத்தில் இருந்திருக்காங்க. யார் வேணாலும் விஷால் எடுத்துங்க, சூர்யா எடுத்துங்க, கார்த்தி எடுத்துங்க,
தலைவன் இன்னும் வரல, தலைவன் இன்னும் வரல.
வராமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா இவங்க அழுததெல்லாம் தாண்டி தலைவன் அழுதான் வச்சுங்க, ராஜகிரண் ஒரு படத்துல அடிச்சு சாம்பல்லாம் எடுத்து எடுத்து அடிச்சு பிறண்டு உருண்டு பண்ணுவார் இல்லைங்களா,
வடிவேல் கூட எடுத்து பூசிப்பாரு.
அந்த ரேஞ்சுக்கு போயிடும். என்ன இவங்க வந்து இன்னும் அதாவது மக்களை இன்னும் முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. நாம வந்து ஒரு ஃபோனை பிடிச்சி ஒரு கதற மாதிரி அழற மாதிரி சோகமா இருக்கிற மாதிரி ஒரு பேக்ட்ராப்ல ஏதோ ஒன்று வச்சுட்டு நம்ம வீடியோ போட்டு ஒரு இரங்கல் தெரிவிச்சுட்டா அதோட முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, vijayakanth இவ்வளோ நாள் நோய்வாய்ப்பட்டு இருந்தார். அவர் ஒரு 8 வருஷமா இருந்தார். அவர் இறந்துட்டாரு. என்ன பெரிய அற்பத்தனமான ஒரு கூட்டம் வந்துடும் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. 15 லட்சம் பேர் தீவுத்திடல்ல இருந்து தேமுதிக கோயம்பேடு அலுவலகம் வர வரைக்கும் அந்த ஊர்வலத்தில் 15 லட்சம் பேர். 15 லட்சம் பேரில் அண்ணா ஆர்ச் மேல இருந்து பூ வியாபாரம் செய்து கொண்டிருந்த ஒரு பாட்டி முதல் கொண்டு அத்தனை பேர் வந்து அவங்க வியாபாரத்துக்கு வச்சிருந்த அந்த பூவை வந்து கொட்டினாங்க. மகராசா அப்படின்ற அளவுக்கு கொட்டினாங்க. ஒரு கட்டத்துல வந்து அவருடைய மகன் விஜய் பிரபாகரன் வந்து இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய அருமை தெரியாது சார். எப்பவுமே யாராக இருந்தாலும் சரி, ஒரு அப்பாவுக்கு ஒரு அம்மாவுடைய இதுவோ வந்து அருமை தெரியாது. ஒரு பையனுடைய அருமை கூட பெற்றவங்களுக்கு கூட தெரியாது. வந்து அவன் ஒரு ஸ்டேஜ் ஏறும்போதோ ஒரு பரிசு வாங்கும் போதோ ஒரு கேடயத்தை தூக்கும் போது தான் அவங்களுக்கு அப்படியாப்பட்ட ஒரு மகனான்னு நமக்கு தெரிய வரும், இப்படியாப்பட்ட அப்பா அம்மாவான்னு அவங்களுக்கு புரிய வரும். அப்படிதான் பார்க்க ஆரம்பித்தோம்.
2 மகன்களுமே அப்படிதான் இருந்தாங்க.
பார்த்து ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா தன் அப்பாவனுடைய அந்த பெட்டியை தொட்டு விஜய் பாணியில் பிளைன் கிஸ் கொடுக்குறாரு வந்து. அது நிறைய பேர்லாம் ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. இது என்னன்னா அன்போட வெளிப்பாடு தான். என்னையா நீ இவ்வளோ பெரிய மக்களை சம்பாரிச்சு வச்சிருக்கிற, தேப்ப தேப்பையா கூட்டம் கூட்டமாக வராங்க அப்படின்னு. இது இவங்க எதிர்பார்க்கல, பெத்த சொந்த மகன்களே எதிர்பார்க்காத பொழுது அந்த நடிகர்கள் எங்கேருந்து எதிர்பார்த்துருக்க போறாங்க? சில ஆயிரம் பேர் வருவாங்க, டக்குன்னு அடக்கம் பண்ணிடுவாங்க. ஒரு நான் செய்தி சேனலில் வரும், யூடியூப் சேனலில் வரும், இவ்வளோதான். இந்த கொண்டாட்டத்தை விட்டு நாம் அங்கே போனோமான்னு நினச்சது தான் இப்போ பேக் ஃபயர் ஆயிரும். ஃபின்லாந்துலேருந்து நினச்சா வந்திருக்கலாம், அஜர்பைஜான்லேருந்து நினச்சா வந்திருக்கலாம், ஆஸ்திரேலியாலேருந்து வந்திருக்கலாம். இப்போது ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு வருவோம். இப்போ ஒரு பதிலை பாருங்கள், நீங்கள் மீடியா முன்னாடி கிளாஸ் எடுக்கிறீங்க, இதெல்லாம் கேள்வி கேட்கலாமா, இதெல்லாம் இது பண்ணலாமான்னு. டக்குன்னு நீங்கள் எங்கே இருந்தீங்க அப்படின்னா பாண்டிச்சேரியில் இருந்தேன் அப்படின்பொழுது இதை கூட ஒருத்தர் கேள்வி கேட்கலாம். சரி ரைட்டுங்க, ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கும் vijayakanthுக்குன்னா ஐஸ்வர்யா ராஜேஷுக்கு vijayakanth என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு. ஏங்க, நடிகர் சங்க தலைவர், ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இறந்த சமயத்தில் அப்போ அப்கமிங்ல இருந்து அத்தனை பேர் வந்திருந்தாங்கல்ல, அவங்களாம் எம்ஜிஆரால் பயன்பெற்றவங்களா? இவங்கெல்லாம் ஒரு அடித்தளம் கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஒரு நடிகர் சங்கத்துடைய கடனை அடைச்சிருக்காரு, ஒரு தலைவனாக இருந்திருக்காரு, ஒரு பல நடிகருடைய பிரச்சனை அப்பொழுது அப்கமிங்ல இருந்தவங்க இளம் நடிகர்களுடைய பிரச்சனைலாம் தீர்த்து வச்சிருக்காரு.
நீங்கள் இது அந்த எனக்கு அந்த இதுவை பார்த்தாலே ரொம்ப ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து நீங்கள் ஒரு நல்ல நடிகை. காக்கா முட்டை படத்திற்கு பிறகு ஒரு இந்திய அளவில் ஷப்னா ஆஸ்மி, அப்புறம் இன்னும் ஒரு 2-3 பேர் நம்ம அழகியில் நடிச்சிருந்தாங்களே, நந்திதா தாஸ், இப்படியா வந்து அவங்க லிஸ்ட்டில் வந்து சேர்த்தாங்க.
நந்திதா தாஸ்.
ரைட்டு. நான் இன்றைக்கு வரைக்கும் தன்னுடைய முதல் படத்தை சொல்லாத ஒரு நடிகை தெரியுங்களா?
அப்படியா?
ஆமாம்.
ஓ, என்ன படம்?
அவர்களும் இவர்களும்னு ஒரு படம்.
ம் ம்
அந்த டைரக்டரு அப்போ இவ்வளோ மீடியா கிடையாது, குறைந்தபட்சம் ஒரு 30 ப்ரெஸ் மீட் வச்சுருப்பாங்க.
ம்
ஐஸ்வர்யா ராஜேஷ் அந்த படத்தில் சின்ன வயசு அழகி படத்தில் பார்த்திபனா நடிச்சிருப்பார் ஒரு வாலிப வயசில்.
ஆமா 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 ஆமா.
அந்த பையன் தான் ஹீரோ.
ம்
கூப்பிட்டு ஒவ்வொரு அவர் வந்து தங்கர் பச்சானுடைய உதவியாளர், பேர் மறந்துட்டேன், அவர்களும் இவர்களும் படத்தோட பேர்.
ம் ம் ம்
ஒவ்வொரு இதுவாக கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுவார், நான் நல்ல நடிகை சார், ப்ரொமோஷன் செய்தி போடுங்க சார், கருப்பாக இருக்கிறதுனா இவன் கருப்பாக இருக்கிறாங்க, நேட்டிவிட்டியோடு இருக்காங்க, தமிழ் பேசுகிறாங்க அப்படின்றதால ஒதுக்கி வச்சுறாங்க தமிழ் சினிமா, ஆனால் நல்ல டேலண்ட் சார்னு அவர் ஏறக்குறைய ஐஸ்வர்யா ராஜேஷோடைய பிஆர்ஓ மாதிரியே இருந்தார். அப்புறம் கடைசியில் அந்த படம் ஓடல, அவர் எங்கே போனான்னு தெரியல. இடையில ஒரு தடவை விசாரிச்சப்போ தென்னார்காடு மாவட்டத்தில் ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு அரசியல் பொறுப்பில் இருந்துகிட்டு இருக்காரு.
ம் ம் ம்
சினிமா வேணாம் போயான்ட்டு விட்டு போயிட்டார் அவர்.
ம்
ஆனால் அதை சொல்லவே மாட்டாங்க. இங்கே இப்படி வருவோம் நம்ம இந்த சமாதி முன் சாவு கோராதவர்கள் சமாதி.
சூர்யா நேற்று ஃபுல்லாக ட்ரெண்ட் வந்து சூர்யா தான். சூர்யா அவர்கள் வந்து அழுததும், அந்த வீட்டுக்கு போனது, அஞ்சலி செலுத்தினதும்.
சூர்யா தான் சார். இறந்த அன்னைக்கு அந்த தொண்டர்கள் கதர்ன அழுக இருக்கு இல்லைங்களா, கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. அந்த இது குறைஞ்சி போயிருக்கோம். அவங்களே வந்து இதுவாயிட்டாங்க. வந்து நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்போ கதறீங்கன்னா அது நம்பகத்தன்மையாக இருக்குதா? நான் கேட்கல, சோசியல் மீடியாவில் இதை கேள்வியை கேட்குறாங்க.
இல்லை, அவருக்குள்ள ஒரு உண்மையான ஒரு அன்பு இருந்திருக்கலாம். ஒரு படத்துலலாம் அவர் நடிச்சிருக்காரு, அவர் கூட நடிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு இதுவாக கூட இருக்கலாம் அப்படின்றது இன்னொரு கருத்துமாவும் இருக்கு இல்லையா?
அது
சூர்யா ஃபேன்ஸ் சைட்ல இருந்தும் அப்படி ஒரு கருத்துக்கள் இருக்கதான் செய்யுது.
சரி, அது ரைட்டு இருக்குது, ரைட்டு. அப்படி அந்த அழுகை வெளிப்படுத்தக்கூடியவர் வந்து நீங்கள் நினைத்திருந்தால் ஒரு chartered flight, emergency ticket free, உங்களுக்கெல்லாம் விசாலாம் ஈஸி, டைரக்ட் இது வந்து நோடி வந்து அட்டன் பண்ணிட்டு அடுத்த நாள் கொண்டாட்டத்துக்கு போயிருக்கலாம். இப்போ கிரிக்கெட் பிளேயர்ஸ் விளையாடிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்க, குடும்ப ஃபங்க்ஷன், இப்போ ஒரு டெஸ்ட் மேட்சோ ஒரு சீரீஸோ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்போது விராட் கோலிக்கு ஒரு குடும்ப ஃபங்க்ஷனுக்காக ஒரு மேட்ச்ல ஒரு இதில் கலந்துக்க மாட்டாருன்னு ஒரு நியூஸ் நம்ம வரும்.
ஆமா
போயிட்டு அவருடைய ஊர் லக்னோவோ டெல்லியிலேயோ போய் அட்டன் பண்ணிட்டு திரும்பவும் வந்து அணியில் சேர்ந்தார் விராட் கோலி.
ஆமா.
இதுதான் நீங்கள் ரைட்டு, ஃபேமிலியோடு போயிருக்கீங்க, நண்பர்களோடு போயிருக்கீங்க, ஏதோ ஒன்று போயிருக்கீங்க, ஒரு பெரிய இதுவும் நடந்துருச்சு. அவ்வளோ மீடியாக்கள் தெரியாத காலகட்டமாக இருந்தாலும் எல்லாம் லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. ஐயோ எவ்வளோ லட்சம் பேர் வந்துட்டாங்களா, நம்ம போனால் சரியாக இருக்காது, அவர் தானே இருந்தால் இருந்த மாட்டோம், என்ன நமக்கு என்ன வந்து நன்றி. அந்த கை சாப்பிட்ட கை இருக்கு இல்லைங்களா, இந்த ஈரம் காய்வதற்குள் நன்றி மறுக்கிற ஒரே உலகம் சினிமா உலகம்.
இல்லை, இப்போ நீங்க அப்படி சூர்யா பத்தி சொல்லும்போது ஒரு பழைய விஷயமும் அப்படி ஞாபகத்துக்கு வருது இல்லையா? கீழடியில சில சம்பவங்கள்.
கரெக்டாக அடிச்சிங்களே இங்கே ஞாபகம் வச்சு. உண்மையாக வந்து சார், கீழடியில் கடந்த வருடம் ஏப்ரல் மாதம் உலக தரம் வாய்ந்த அருங்காட்சியகம் தமிழர்களுடைய தொன்மையை, எத்தனை வருஷம் தமிழை வாழ்ந்திருக்கிறான், என்ன நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கிறான்ட்டு ஒரே சாட்சி கீழடி தான். முதல்ல வந்து அதை ஃப்ரீயாக விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு டைமிங் போட்டு அதுக்கு ஒரு கட்டணம் நிர்ணயிச்சிட்டாங்க. 10 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நினைக்கிறேன். சிவகுமார் சூர்யா அவங்க ஃபேமிலியோடு போகிறாங்க. 9 மணிக்கு இவங்களுக்காக ஸ்பெஷலாக திறந்து விட்டுறாங்க. ரைட்டு, ஓகே, ஒரு நடிகருக்காக ஒரு ஸ்பெஷலு. நாடாளுமன்ற உறுப்பினரும் எழுத்தாளருமான சு வெங்கடேசன் அவங்களுக்கு போயிட்டு ஒரு கைடு மாதிரி எல்லாத்தையும் சுற்றி காமிக்கிறாரு. ஒரு சனிக்கிழமைன்னு நினைக்கிறேன், இது மாதிரியான ஒரு லீவு நாள் அதுன்னு நினைக்கிறேன். ஒரு விடுமுறை நாள், ஏப்ரல் மாதம், கொதிக்கிற வெயில்.
ஆமா,
இந்த 10 மணிக்கு உள்ளே வர்றதுக்காக டிக்கெட் வாங்கிட்டாங்க. பெரும்பான்மையான பள்ளி மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள் வெயிலில் நின்றுட்டு இருக்காங்க. 10:30 10:45 வரைக்கும் திறக்கல. கேட்குறாங்க ஏன் திறக்கலன்னு, பதில் சொல்லலை. உள்ள பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு போனால் ஒரு மணி நேரத்தில் 10 மணிக்குள்ள 9:55 59க்குலாம் வெளியே வந்தா ஆகணும் இல்லையா நீங்கள்? இப்போ வெளியே அவ்வளோ பேர், அவ்வளோ மாணவர்கள் வெயில செருப்பு கிடையாது, மாற்றுத்திறனாளிகள் அழறாங்க. என்னங்க இது, நாங்கள் வந்து பார்க்கலான்னு வந்தேன்னு யாரோ ஒருத்தர் ஒரு செய்தி சேனலுக்கு சொன்ன பிறகு அந்த செய்தி சேனல் வந்த பிறகு தான் விஷயம் தெரியுது. அது வரைக்கும் உள்ள இருக்கிறது யாருன்னு சொல்ல மாட்டேன்றாங்க. ஒரு நடிகர் குடும்பத்துக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் டூரிஸ்ட் கைடு மாதிரி மாத்துறாரு. அதுக்கப்புறம் செய்தி சேனலுக்கு தான் பரபரன்னு தெரிஞ்சு போகுது. வந்து கேட்கறதுக்கு கூட ஒரு பதிலும் சொல்ல, வருத்தம் கூட தெரிவிக்கல. அவங்க பாட்டு கடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. இதே சூர்யா தன்னுடைய குழந்தைகளை சில வருடங்களுக்கும் பாம்பே ஏர்போர்ட்டுக்கு கூட்டு வராரு. கூட்டு போனே ஃப்ளாஷ் அடிக்கிறாங்க.
ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு.
இவங்க ஸ்டூடெண்ட்டு, இவங்க படிக்கிறவங்க, எடுக்காதீங்க அப்படின்றாரு. ஒரு கேமரா மீந்தி வந்து அங்கே அப்படியே சீர்றாங்க. ரைட், ஓகே, உங்கள் குழந்தைக்கு ஸ்பெஷல், இந்த குழந்தைங்கள்லாம் யார் வந்து இவங்கெல்லாம் கால் கடுக்க வெயிலில் நின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப ஒரு கன்னிங்கான ஒரு நபர்.
அப்படியே இன்னொரு ஃப்ளாஷ்பேக் போனால் சிவகுமார் அவர்கள் சூர்யா அவர்களுடைய திருமண பத்திரிகை அழைப்பிதழை வந்து vijayakanth அவர்களுக்கு கொடுக்க சென்றதாகவும் வேணாம்னு சொன்னதாகவும் சில செய்திகளும் வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அது உண்மைதானா அது?
இல்லை, நான் விசாரித்த வகையில் அந்த நேரத்தில் vijayakanth வரல அந்த திருமணத்துக்கு.
ம் ம் ம்
அப்போ வந்து அவர் தேமுதிகனுடைய ஒரு பலமான ஒரு கட்சி தலைவராக இருந்துகிட்டு இருக்காரு, வரல. இப்போ நான் விசாரித்தேன், என்ன இவங்களுக்குள்ள ஒரு வன்மம் அப்படின்னு, ஏன் வரல? ஏன்னா நினச்சிருந்தா சிவகுமார் கூட வந்திருக்கலாமே அப்படின்னு தோணும் பொழுது நான் கேட்டப்போ திருமண பத்திரிகை வைக்கிறதுக்கு வரலாமா அப்படின்னு கேட்டப்போ vijayakanth சொல்லியிருக்காரு சிவகுமார்கிட்ட, அண்ணே வேணாண்ணே, ஏன்னா அந்த அம்மா வருவாங்க, அவரும் வருவார், வேறு ஜெயலலிதா வருவாங்க, கலைஞர் வருவாங்க, நான் வந்தால் உங்களுக்கு சங்கடம் ஆகிடும், உங்களுக்கு சங்கடம் வரக்கூடாது அப்படின்னு இதுதான் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம். ம் ம்
அவர் vijayakanth வந்து சும்மா ரோட்டில் ஒரு போகிற ஒருத்தர் வந்து கேப்டன் ஒரு பத்திரிகை வைக்கட்டுமான்னா வாப்பா உள்ள வாப்பா வைப்பான்ட்டு முடிஞ்சா வரம்பான்னு அவங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருந்தால் அந்த பக்கம் செலவு காசுக்கு வச்சுக்கோ அப்படின்ற ஒரு குணம் கொண்ட ஒரு நபர் தான்.
ஓகே. ம் ம்
இதை நான் கண் கூட பார்த்துருக்கேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான்.
போகிற ஒரு நபர் வச்சுட்டு போகிறோன்னா அப்படியேப்பட்டவர். இவ்வளோ பெரிய ஒரு திரை ஆளுமை. அன்னைக்கு அந்த கார்த்தியும் சிவகுமார் வந்தப்போ அவர் ஒரு சின்ன வரலாறே சொன்னார். 80களில் ஆரம்பித்து முதல் படத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கல, ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் அப்படியே வந்து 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 சூர்யாவுக்கு வந்து பெரிய அண்ணான்னு ஒரு படத்தில் நடிச்சு கொடுத்தாரு, எல்லாத்தையும் சொன்னார். அதனால உங்களுக்கு தர்ம சங்கடம் ஆகிட போகுதுன்னு அவர் சொன்னது அதுக்காக தான். அந்த கோபத்தை தான் வச்சுக்கிட்டு வரல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் கோடம்பாக்கத்தில் பேசப்படுகிறது.
இதே vijayakanth அவர்களோட இந்த சமாதியில இன்னும் சில நடிகர்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அருண் விஜய் அவர்கள் வந்திருந்தாரு. அப்புறம் குக் வித் கோமாளி இவர் புகழ் அவர் வந்திருந்தாரு. இவங்க பேசுனதெல்லாம் கவனிச்சிங்களா? என்னென்ன சொன்னாங்கன்னு கவனிச்சிங்களா?
இந்த மங்கம்மா சபதம்னு ஒரு படம் வந்தது இல்லைங்களா, அந்த மாதிரி தான் வந்து இது என்ன வந்து captain vijayakanth சமாதி சபதமான்னு தெரியல. வந்து ஒவ்வொருத்தராக வந்து சபதமும் வீர ஆவேசமும் வசனங்களும் வந்து இதெல்லாம் இந்த கேமரா நிற்கிறதுனால வந்து
நீங்க சமாதி இந்த சபதம்னு சொன்னோன்னே சசிகலா அவர்கள் ஞாபகத்துக்கு வர 3 தடவை ஜெயலலிதா சமாதியில அடிப்பாங்க.
டப்பு டப்புன்னு அடிச்சு ஓபிஎஸ் ஞாபகம் வராரு இல்லைங்களா, சூர்யா உக்காந்ததெல்லாம் அப்படி தானே வந்து கண்ணீர் வடிச்சதுன்னு.
ஆமா ஆமா ஆமா.
இங்கேயும் சமாதி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பண்ணது அரசியல்வாதிகள், இங்கே பண்ணது வந்து நடிகர்கள்.
நடிகர்கள்.
ரெண்டுத்துக்கும் ஒன்று வித்தியாசம்.
அருண் விஜய் சொன்னதை எப்படி பாக்குறீங்க?
அருண்ஜி என்ன சொல்றாருன்னா, இனிமேல் என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரே யூனிஃபார்மான சாப்பாடு இருக்கும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி. இவ்வளோ நாள் தெரியல.
vijayakanth வந்து இது பண்ணி இவ்வளோ நாள் இல்லை போல இது இல்லை லைட்மேனுக்கு புளி சாதம், கொஞ்சம் மேலே டெக்னீஷியனுக்கு தேங்காய் சாதம், அதுக்கப்புறம் இவங்க ஸ்டார் ஹோட்டல்லேருந்து சாப்பாடுன்னு இருந்திருக்குது போல இருக்குது.
சாப்பாடே இல்லையோ. ஓகே,
இவ்வளோ நாள் அதான் நடந்திருக்கு. இனிமேல் யூனிஃபார்மாக இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்போ இதை எப்போ ஆரம்பிச்சிட்டார். அகல் விளக்குன்ற ஒரு படத்துக்காக நடிக்கிறாரு vijayakanth. சாப்பாட்டில் கை வைக்க போறாரு, நிறுத்துறாங்க. சோபா நடிகை வந்து பிஸியான இது, அவங்க தான் வந்து கதாநாயகி. அவங்க வந்துட்டங்க, அந்த ஷார்ட்டை எடுத்து முடிச்சுட்டு லஞ்சு நீங்கள் சாப்பிட்லான்னு 1:30, 2, 2:30, 3:30, 3:45 சோபா வராங்க. வந்து ஒரு ஷார்ட் எடுத்துட்டு அடுத்த படத்துக்கு கிளம்பி பண்ணோடனே அவர் அந்த சாப்பிட போகிற நேரம் பசி அடங்கி போச்சு. நீங்கள் அந்த சாப்பிட்ற நேரத்துலலாம் சாப்பிட முடியும்.
கண்டிப்பா.
அப்போ சொல்கிறாராம், என்னய்யா இது ஒரு பிடி சாதத்துக்காக நீங்கள் நிறுத்தி வச்சிருந்தீங்க, நான் சும்மா ஒரு 5 நிமிஷத்தில் வழிச்சு போட்டிருப்பேன். நான் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கிறேன், அதில் பாரு டைமுக்கு எவ்வளோ இதுவாக இருந்தாலும் சரி ஒரே யூனிஃபார்மான சாப்பாடு நான் கொண்டு வரேன். அப்போ அந்த காலகட்டத்தில் பொட்டலத்தை கட்டி கொடுப்பாங்க சார், பொட்டலம் சாப்பாடு.
ஆமா,
போய் ஒரு ஒரு மூலையில் உட்காந்து பொட்டலத்தை பிரித்து பிரித்து சாப்பிட்டுன்னு இருப்பாங்க. வந்து பொட்டலம் சாப்பாடு சாப்பாடு அப்படி கொண்டு வந்தவர் தான் வந்து அது இது எப்போ ஆரம்பிச்சிட்டார். Rowther films, Captain Cine Arts அதெல்லாம் வந்தவரே ஆரம்பிச்சிட்டார். இவர் இப்போ வந்து இந்த முன்னாடி கற்பூரத்தை காமிச்சிட்டு சம்மந்தம் பண்ணுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு காமெடி, குக்கு வித்து கோமாளி புகழ்.
எந்த இடத்துல பப்ளிசிட்டி தேடணும், எந்த இதில் இது பண்ணணும்? என் ஆஃபீஸில் வந்து இனிமேல் 24 மணி நேரம் அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒருத்தன் கீழே கமெண்ட்ஸ் போட்டிருக்கான், எது சுடுதண்ணி காய வைக்கிறதுக்கான. இது என்னன்னா 24 மணி நேரம் சாப்பாடு போட போகிறாரா அவர். போடு, நான் குறை சொல்ல. நான் வந்து ஏங்க இந்த இடத்துல ஏங்க பேசுறீங்க நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து இந்த கேபிஒய் பாலான்னு ஒரு தம்பி இருக்கிறாப்புல, எதனா பேசுகிறாப்லையா? நான் சொல்கிறேன், நான் அவன் பாட்டு அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க. கையில் கிடைக்கிற காசு கீசு எந்த விளம்பரம் நீங்கள் தான் வந்து எடுக்கிறது சார். நான் எதுவுமே நான் துண்டு நோட்டீஸ் கூட அடித்து யாருக்கிட்டையும் கொடுக்கறது இல்லைன்னு. இவர் வந்தோடனே ஏன் வடலூர் வள்ளலார் அடுப்பு, அதன் பிறகு கேப்டன் ஆஃபீஸில் எரிஞ்ச அடுப்பு, அதுக்கப்புறம் ஏன் அலுவலகத்தில் எரியிற அடுப்பு, யார் வந்தாலும் 24 மணி நேரம் சாப்பாடு. அது எந்த எண்ணிலேருந்து ப்ராசஸிங் ஆரம்பிக்கிறான்னு தெரியல, போடட்டும், ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம். ஆனால் அது உண்மையாக இருக்க வேண்டும். நீங்கள் சும்மா வந்து இந்த கேமராவுக்கு முன்னாடி, நியூஸுக்கு முன்னாடி, செய்திக்கு முன்னாடி பேசிட்டு போகிற இதெல்லாம் வந்து இங்கே கிடையவே கிடையாது. ஏன்னா அப்படி செய்தவனுடைய இது வந்து உள்ளே இருக்குது, வந்து அந்த ஆத்மா பார்த்துக்கிட்டு தான் இருக்குது, வந்து சும்மா ஒன்றும் கிடையாது.
இறுதியாக கேட்கணும்னா சிவகார்த்திகேயன் அவரும் இன்னைக்கு போய் வந்து பார்த்துருக்காரு. கேப்டன் வீட்டுக்கே போயிட்டு வந்து அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அவர் வந்து எங்கேயும் வெளிநாடு போனதாக எதுவும் தகவல் இல்லை.
சென்னையில் தான் இருந்திருக்காரு, அவர் ஏன் வந்திருக்கலாமே வந்து.
ம்.
சிவகார்த்திகேயன் வந்து என்ன பயம்னா, வந்துட்டோம்னா அந்த கூட்டத்தில் பத்திரிகையாளர்கள் யாராவது கேட்க ஆரம்பிச்சிருவாங்களோ இமான் மேட்டரை, இல்லைன்னா ரசிகர்கள் ஏதாவது வந்து கோஷம் வந்து கமெண்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படின்னு நினச்சிருக்கலாம்.
ம். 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 ம்.
சரி, தேமுதிக அலுவலகத்துக்கு வர வேணாம், தீவுத்திடலுக்கு வந்திருக்கலாமே. நீங்கள் சொன்ன மாதிரி சென்னையில் தான் இருந்திருக்கிறாரு. அயலான் படப்பிடி கூட முடிஞ்சிருச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் கூட ரெடி ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ட்ரைலர் கூட ரிலீஸ் ஆகி ரொம்ப
ட்ரெய்லர் கூட ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ அந்த மாதிரி வந்திருக்கலாம். இப்போ போயிட்டு இது பண்ணுங்க. அவங்க எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க வந்து.
இன்னொரு முக்கியமான விஷயம், விஜய் சேதுபதி வந்து கேப்டன் அவர்களோட சம்பந்தம் நேரடியாகவே வந்து இது பண்ணியிருந்தார். அதற்கு பிறகு சில விஷயங்கள் நடந்ததாக வந்து தகவல்கள்லாம் வந்துச்சு. அவர் வந்து எப்படி சிவாஜி அவர்களுக்கு நடந்த மாதிரியே vijayakanth அவர்களுக்கும் ஓப்பன் வேன்ல எல்லாரும் நடிகர்களும் எல்லா நடிகர்களும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில விஷயம் சொன்னதாகவும், அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்குனர் வந்து அதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி தடுத்ததாகவும் சில தகவல்கள் இருக்கு. அது உண்மைதானா?
நான் கூட விசாரித்தேன் நான்.
ம்.
ஏன்னா அந்த கூட்டத்தை பார்த்துட்டு அவர் ரொம்ப நெகிழ்ந்து போய் இதுவாகி அதுக்கப்புறம் வந்து சில ஆர்டிஸ்ட்கிட்ட சில டைரக்டர்கிட்டலாம் பேசியிருக்காரு. என்னென்னா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வந்து ஒரு ஓப்பன் வேனில் வந்து எல்லாரும் நடிகர்லாம் அந்த ஊர்வலத்துக்கு முன்னாடி போன மாதிரி ஒரு இது நடந்தது சம்பவம். நீங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் அப்படி ஒரு இது நடந்தது. இப்படி ஒரு மாபெரும் மனிதர் இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்குது, இந்த நடிகர்கள் எல்லாரும் அசம்பிள் பண்ணால் எப்படி இருக்குன்னு பார்த்தா அசம்பிள் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆளுக்கு ஒவ்வொரு ஊரில் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் இருக்கும், ஒவ்வொரு நாட்டில் இருக்காங்க, கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க அப்படின்ற அளவுக்கு. சரி, இது ஒருத்தர் மட்டும் சொல்லியிருக்காரு, ஒரு சீனியர் யாராவது சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின் பொழுது ஒரு இமயம் டைரக்டர் அவர்கிட்ட போயிட்டு பேசியிருக்காரு. வந்து பேசணுன்னே அவர் நல்லா சொல்லியிருக்காரு, சிரிச்சிருக்காரு.
சேதுபதி நீ நல்ல மனசுக்காரந்தையா, பிரமாதமான இது, ஆனால் நீ கெட்ட பேர் வாங்கிடுவ, வேணாம் இந்த விஷயத்தை தலையிடாத, பிரமாதமான இது மைண்டில் ஒன்று தோணுனதுக்கு நான் உன்னை வாழ்த்துறேன். ஒவ்வொரு நடிகனுக்கும் ஈகோ இருக்குது, ஒவ்வொரு நடிகனுக்குள்ளேயும் ஒரு அரசியல் இருக்குது, நீ அதில் சூழ்ச்சியில் மாட்டிக்காத. நீ வந்தியா அவ்வளோ கூட்டத்தில் கேப்டனை பற்றி என்னால் பார்க்க முடியல, எனக்கு வயசு மூப்பு ஆயிடுச்சு, நான் அழுது கண்ணீர் வடிக்கிறேன், எங்கள் ஊர்க்காரன், என் படத்தில் நடித்தவன் வள்ளல், ஆனால் உன்னுடைய குணம் எனக்கு புரியுது, நீ அசம்பிள் பண்ண முடியாது, கடைசி நேரத்தில் உன்னை வந்து பழிக்கு ஆளாக்கிடுவாங்க, பலிக்கடா ஆகிடுவாங்க, நீ பாட்டு அருமையாக சம்பாரிச்சிட்டு இருக்க, வெப் சீரிஸு, ஹிந்தி படம், தெலுங்கு படம், கன்னட படம்னு கிளம்ப அஞ்சல் சத்யா கிளம்பிட்டாரு. இதுதான் நடந்துச்சு, அவ்வளோதான். அதோடு விட்டுட்டாரு விஜய் சேதுபதி, விட்டுட்டார்.
அதோட விஜய் சேதுபதியும் விட்டுட்டாரு, அதை பத்தி பேசல.
ஆமாம்,
இப்போ இன்னும் கேப்டனோட சமாதியில இன்னும் என்னென்ன அலப்பறைகள்லாம் நடக்கும் அப்படின்றது இனிமே தான் நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.